சர்வசக்திகளும் நம்மிடமே உள்ளன. அகரம் முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று உலகுக்கும் அறிவுக்கும் ஆதியை வகுத்திருக்கிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் நாம் வாழ்வதற்கான எல்லா உண்மைகளையும் நுட்பமாக விளக்கி கூறியவர். அவர் சொல்லாதது எதுவுமே இல்லை. அவர் அறிவுக்கு அகர ஒளியையும் உலகுக்கு ஆதி பகவனையும் முதல் என்று சொல்லி போற்றுகின்றார். இந்த உண்மையை உணரும் நேரத்தில் நாம் என்னும் தனித்தன்மை மறைந்து விடுகிறது. எங்கும் பரவி நிற்கும் மகாசக்தியின் ஒரு அணு அளவிலான பிரமாணமே நாம் என்று உணர்கிறோம். அந்த மகாசக்தியின் சக்திகள் எல்லாம் நம்முள்ளும் இருக்கின்றன என்று உணர்ந்தவுடன் மனம் பூரணமாய் நிறைகிறது. நான் எனது என்ற செருக்கு அடங்கி எல்லாம் நானே என்ற பரந்த மனநிலை மலர வேண்டும். அப்போது எல்லாமே எளிதாகும், எல்லாமே சித்தியாகும். அகந்தை என்ற மனநிலைதான் மனத்தின் மகத்தான சக்திகளை மறைத்துக் கொண்டிருக்கிறது என்று பெரியோர் சொல்கிறார்கள். அந்த அகந்தை என்னும் கிழங்கை வேரோடு பிடித்து இழுத்து எறிய வேண்டும். அதற்கு இப்போதே மனம் துணிய வேண்டும்.